எனக்கு ஒத்தாசை என் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் கடந்து வரும் என்று சொல்லக்கூடிய விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை தேடும்போது மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். லாசரு மரித்து போய்விட்டான் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அங்கே வருகும்போது அவனுடைய சகோதரியை பார்த்து சொல்லுகிறார், உன் சகோதரன் இப்பொழுது உயிர் தெழுவான். எழுவான் ஆண்டவரே, அது கடைசி நாளில் தான் எந்திரிப்பான். எவ்வளவோ அற்புதங்களை அதிசயங்களை அவர் கண் முன்னால கர்த்தர் செய்திருக்கிறார். எத்தனையோ பேர் நடக்க முடியாதவங்க நடந்திருக்கிறாங்க, பேச முடியாதவங்க பேசியிருக்கிறாங்க, எத்தனையோ மரித்து போனவர்கள் உயிரோடு எழும்பி இருக்கிறாங்க. அவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை கண் முன்னால கர்த்தர் செய்திருக்கிறார். அந்த குடும்பம் கர்த்தரோடையே அவங்க நடந்து கொண்டிருந்தாங்க. ஆனா தங்கள் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படின்னா, நடக்கும் ஆண்டவரே, கடைசி நாள்ல எல்லாரும் உயிரோடு எந்திரிப்பாங்கல்ல, உம்முடைய வருகை எப்ப, அப்ப எந்திரிப்பான் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லுகிறது போலதான் இன்றைக்கு பெரும்பாலான ஜனங்களுடைய விசுவாசம். இன்னைக்கு கர்த்தர் உனக்கு அதிசயத்தை செய்வார், இப்பொழுது ஒரு அதிசயத்தை செய்வார் அப்படின்னா, நடக்கும் நடக்கும். இன்றைக்கு பெரும்பாலான ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற முடியாதபடிக்கு அவங்களே அவங்க வாழ்க்கைக்கு தடையா இருக்கிறாங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனும் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, ஆண்டவரே என்னை அதிசயங்களை காண பண்ண போகிறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும் ஆண்டவரே, நான் ஒவ்வொரு நாளும் இந்த அதிசயத்தை எதிர்பார்த்து நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமா கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த விசுவாசம் இல்லாதபடிக்கு தேவ சமூகத்திலிருந்து எதையுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அதிசயத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, எனக்கும் என் குடும்பத்துக்கு ஒரு அதிசயத்தை செய்யும், என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யும், என் கையின் பிரயாசங்களில ஒரு அதிசயத்தை செய்யும், என் வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் நீங்கட்டும், என் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் நீங்கட்டும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா போராட்டங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் அதிசயத்தை செய்து வாழ வைக்கிற தேவன், எனக்கும் ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்யும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். விசுவாசத்தோடு கர்த்தரை ஆராதிப்போம். தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.